வணக்கங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா மேலே கிருஷ்ணபுதூர் பக்கத்தில் ஒரு 3 சென்டில் அமைஞ்சிருக்க வீடு தாங்க நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங் வந்து 2 கார் விடலாம், அந்தளவுக்கு வந்து இடம் இருக்குது. ஃபுல்லாக வந்து சீட்டு போட்டிருக்காங்க. இதில் வந்து கீழே 2 பெட்ரூம் வச்சு மாடியில் ஒரு பெட்ரூம் வச்சு அழகாக வந்து இந்த வீடு இருக்குதுங்க. இது கிழக்கு பார்த்து அமைச்சிருக்காங்க. உள்ளாடி நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஹால், 2 பெட்ரூம், அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. சூப்பராக கிச்சனும் வந்து இருக்குதுங்க. மேலே வந்து உங்களுக்கு ஒரு பெட்ரூமோட இருக்குது. வெளியே வந்து உங்களுக்கு ஃபுல்லாக சீட்டு போட்டிருக்காங்க. இதை ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து சீட்டு போடணும் அப்படின்னுலாம் இருக்காது. மழையும் வந்து உங்களுக்கு நனையாது, அந்த அளவுக்கு சேஃபாக இருக்குங்க. உங்களுக்கு அந்த செலவு ஒரு மிச்சம். இது உங்களுக்கு இந்த ஏரியாஸ் மேலே கிருஷ்ணம்புதூர் சைடில் நீங்கள் வீடு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து உங்கள் பட்ஜெட்டில் இந்த வீடு வந்துடும். உங்களுக்கு இடம் பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரலாம். Thanks for வாட்சிங்.